ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னிடம் ஒரு முக்கிய செய்தியை நான் கூற வந்திருக்கின்றேன். உன்னுடைய துணைக்கு உன் மீது ஒரு சிறு சந்தேகம் வந்துவிட்டது. அதனால்தான் உங்கள் இருவரையும் வாழ விடாமல் அது தடுத்து கொண்டு இருக்கின்றது. என் பிள்ளையான நீ நல்ல பிள்ளைதான். உன் மீதும் எந்த ஒரு தவறையும் இல்லை என்று இந்த முருகனப்பா நான் நம்புகின்றேன் தங்கமே. ஆனால் உன்னுடைய துணையோ அப்படி இல்லை. வேறு யாரோ பேச்சை கேட்டு உன்னை சந்தேகப்பட்டு கொண்டு இருக்கின்றார். நீ உடனே பயந்து விடாதே. அவர் ஒன்றும் தவறாக உன்னை சந்தேகப்படவில்லை தங்கமே. உன் மீது அவருக்கு அளவு கடந்த அன்பு இருக்கின்றது. நீ கொடுக்கும் அன்பு குறைந்து விட்டதாக எண்ணி அவர் உன்னை சந்தேகப்படுகின்றார். அன்பால் மட்டுமே அவரை நீ வெல்ல முடியும். அந்த அன்பு இப்பொழுது குறைந்து உள்ளது என்று தான் உன் துணை உன்னிடம் நெருங்க மறுக்கின்றார் தங்கமே. அந்த அன்பு தான் உங்கள் இருவரையும் சேர்ந்து வாழவிடாமல் தடுத்து கொண்டு இருக்கின்றது. உன்னுடைய சூழல் எனக்கு புரிகின்றது. நீ நினைத்த மாதிரி சில நிகழ்வுகள் நடக்காத போது உனக்கு ஏமாற்றம் அளிக்கின்றது. ஆனால் எல்லாவற்றிற்கும் காரணம் உண்டு. அந்த அன்பை அவரால் உன்னால் கொடுக்க முடியாத போது நீயும் திருப்பி கோபப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். அந்த கோபமே சந்தேகமாக மாறி விழுகிறது தங்கமே. இதை நீதான் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்த காரியங்கள் தள்ளி போகலாம், ஆனால் நடக்காமல் இருக்காது. என் பிள்ளையான நீ நான் நினைத்த உடனே இது நடக்க வேண்டும் என்று பிடிவாதமாக இருக்காதே. நிச்சயம் அதை நான் நடத்தி வைப்பேன். ஆனால் சிறிது காலம் எனக்கு தேவை அல்லவா? காலத்திற்குள்ளே உனக்கு நான் நினைத்ததை நடத்தி வைப்பேன் தங்கமே. அதனால் உன் துணையிடம் நீ சண்டை போடாதே. இப்பொழுதெல்லாம் ஒரு சில நேரங்களில் அதிகமாக பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய அவசியம்தான் இருக்கின்றது. உன்னை சார்ந்த உறவுகள் உனக்கு அவ்வளவு துன்பங்கள் கொடுத்த போதும் நீ பொறுமையாக இருந்தாய். ஆனால் அந்த பொறுமை உன் துணையிடம் உனக்கு இல்லை. இதுதான் உண்மை. மற்றவர்களிடம் நீ எவ்வளவு அன்பாகவும் பாசமாகவும் நடந்து கொள்கின்றாய். ஆனால் உன் துணையிடம் வெறுப்பை காட்டுகின்றாய். அந்த வெறுப்பே சந்தேகமாக மாறி உங்களை வாழ விடாமல் தடுத்து கொண்டு இருக்கின்றது.
வெறுப்பையும் கோபத்தையும் தூக்கி எறி தங்கமே. அன்பையும் பாசத்தையும் அவர் மீது காட்டு. நிச்சயம் அவர் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டார். உன்னுடைய வாழ்க்கை அப்புறம் உனக்கு பிடித்த மாதிரியே இருக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.